அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக பக்கம் ஒதுங்கும் ராமதாஸ், அதிமுக பக்கம் ஒதுங்கும் அன்புமணி. ராமதாஸ் சமீப காலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வாழ்த்தியும் அவரோடு அனுசரித்து போகும் வகையிலும் தான் பேசி வருகிறார். மேலும் சமீபத்தில் பூம்புகாரில் மகளிர் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டின் பொழுதும் ஸ்டாலினுக்கு ஆதரவாகவே பேசியிருந்தார். அதே சமயத்தில் அன்புமணி அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்ததற்கு காரணமே திமுக தான். திமுக தங்களது சுயநலத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்து விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் வட தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது. திமுக இந்த தேர்தலில் வட தமிழகத்தில் கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்தார்கள். ஆனால் அவர்களது எண்ணம் ஈடேறாது. நாங்கள் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணிக்குத்தான் செல்வோம். அதிமுக கூட்டணியில் இருந்து திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களது முதல் வேலை. வன்னியர்களுக்கு எதிராக தொடர்ந்து திமுக அரசு துரோகம் இழைத்து வருகிறது. பத்தரை சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடி அவர்களால் வழங்கப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட இந்த இடஒதுக்கீட்டிற்கு தகுந்த நியாயம் கற்பிக்கும் வகையில் நீதிமன்றத்தில் முறையான ஆதாரங்களை திமுக அரசு சமர்ப்பிக்கவில்லை. இதனால்தான் நீதிமன்றத்தில் இந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்டது. திமுக அரசு தொடர்ந்து வன்னியர்களுக்கு துரோகம் செய்து வரும்பொழுது நாம் எதற்காக திமுக அரசிற்கு சப்போர்ட் செய்ய வேண்டும்? அன்புமணி ஏற்கனவே இது குறித்து எஸ்பி வேலுமணியிடம் விவாதித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம். மேலும் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்த தயாராக இருக்கிறோம். ஆனால் அதிமுக என்னோடு மட்டும்தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். ராமதாஸோடு பேச்சுவார்த்தையை நடத்தக்கூடாது. சென்ற முறை இருபத்தி மூன்று தொகுதிகளை வழங்கியிருந்தீர்கள். அதே தொகுதிகளை இந்த முறை வழங்கிவிட வேண்டும். மேலும் தேர்தலுக்கான பணத்தையும் கொடுத்துவிட வேண்டும். ராஜ்யசபா சீட்டை பற்றி பிறகு பேசிக்கொள்ளலாம் என அன்புமணி எஸ்பி வேலுமணியிடம் ஏற்கனவே பேசிவிட்டதாகவும் எஸ்பி வேலுமணியும் இது குறித்து எடப்பாடி பழனிசாமியோடு ஆலோசித்துவிட்டு ஒரு நல்ல முடிவை அறிவிப்பதாக கூறியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ராமதாஸ் அவர்களோ மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க துளிகூட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. பல்வேறு கருத்து கணிப்பு நிறுவனங்கள் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக தோல்வி அடையும் என கூறி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் எதற்காக அதிமுகவோடு கூட்டணி வைத்து நாம் தோல்வியை தழுவ வேண்டும்? அதற்கு பதிலாக திமுகவோடு கூட்டணி வைத்து கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்றுவிடலாம், மேலும் சின்னத்தையும் மீட்டு விடலாம் என ராமதாஸ் நினைத்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனிடையே மிகப்பெரிய மோதல் நிலவி வருகிறது. நானே தலைவர் என இருவரும் கூறி வருகிறார்கள். இந்த வழக்கு தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் என அனைத்து இடத்திலும் தற்பொழுது நிலுவையில் இருந்து வருகிறது. கட்சியை அன்புமணி கைப்பற்றி விட்டதாகவே பலர் கூறி வருகிறார்கள். தேர்தல் ஆணையம் அன்புமணியை அங்கீகரித்து விட்டது. மேலும் மத்திய அரசின் செல்வாக்கும் அன்புமணிக்குத்தான் உள்ளது. ராமதாசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்காது, சின்னமும் கிடைக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் மாம்பழம் சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமும் இல்லை. கட்சியை அங்கீகரிக்கப்படாத கட்சி, மேலும் குறிப்பிட்ட வாக்கு வங்கியையும் பெறவில்லை என்பதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் நிரந்தர சின்னம் கிடையாது. எனவே மாம்பழம் சின்னம் அன்புமணிக்கு கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை ராமதாசும் அந்த சின்னத்திற்கு உரிமை கோரினால் அந்த சின்னமும் முடக்கப்படும். இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலம் சூனியமாகும். தற்போதைய சூழ்நிலையில் இருவரும் ஒப்புக்கொண்டு கட்சியை ஒருங்கிணைத்தால் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த கட்சிக்கு தற்பொழுது ஐந்து சதவீத வாக்கு வங்கி உள்ளது. இவர்கள் இருவரும் இரண்டாக பிரிந்தால் வாக்கு வங்கியும் இரண்டாக பிரியும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கெடுதலை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் திமுக மற்றும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக திமுக இதனால் அதிக பலன் பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் ராமதாஸ் அவர்களோ துரைமுருகன் மூலமாக தொடர்ந்து திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் ராமதாஸ் தரப்பும் திமுகவிடம் இருபத்தைந்து தொகுதிகளை கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் திமுக இருபத்தைந்து தொகுதிகளை கொடுக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தினாலே இருபத்தைந்து தொகுதிகளை கொடுப்பார்களா என்ற கேள்விக்குறி உள்ளது. ஏனெனில் திமுக கூட்டணியில் தற்பொழுதே அதிக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. திமுக ஒன்று இரண்டு தொகுதிகளை ஒதுக்கினால் கூட திமுகவிற்கு போதுமான இடங்கள் கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதி கண்டிப்பாக கிடைக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் பத்திலிருந்து பதினைந்து தொகுதிகள் வரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விட்டுக் கொடுக்கலாம். அதற்கு மேலும் விட்டுக் கொடுக்க திமுகவிடம் இடம் இல்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுக கூட்டணியில் உள்ள தொல் திருமாவளவன் அவர்கள் இதனை ஒப்புக்கொள்வாரா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. நன்றி.